என்றும் புலிப்பாணி அப்படிங்கிற மாதிரி தான் ஐயா அவர்கள் நம்மளோட கருத்தரங்க எல்லாத்துலையும் முதலாக வந்து கலந்துக்குவாங்க. நான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன், வாங்கய்யா.
ஐயா வணக்கம். காலு காலு பிடிச்சி அனைவருக்கும் எனது அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் நான் பேச இருப்பது அஷ்டவர்க்க பரல்கள் எப்படி பார்ப்பது. அது ஒரு நாள் முழுவதும் பேசினாலும் பத்தாது, ஒரு சில வரிகள் அப்படியே வேறு சப்ஜெக்ட்ஸும் போகிற போகிறேன், அதுலேயும் கிடையாது. அஷ்டவர்க்கம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா விதி மதி கதி. விதி மதி கதி எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். விதினா லக்கணம் இருந்தாலும் சொல்லிடுறேன். விதினா லக்கணம், மதினா ராசி சந்திரன், கதினா என்ன? கதி இல்லாமல் நம்ம எங்கேயும் போக முடியாது, போனால் இடிச்சுக்குவோம், ஏதோ ஒரு பக்கம் இடிச்சு விழுந்துருவோம். அப்படின்னு என்ன? இரண்டு கண்கள். விதி மதி கதி. இதுக்கு வந்து அஷ்டவர்க்க பரல்கள் அவரவர்களுக்கு தகுந்த மாதிரி விழுந்திருக்கும். அதாவது முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல்களும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி உழவு போகிறதில்ல, எந்த டைமில் பிறக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வருது. அப்போ என்ன பண்ண, சுருக்கமாக பேசுகிறேன், லேட்டாயிரு. அதாவது தொழிற்ஸ்தானம் தான் ஒருவருக்கு முக்கியம். தொழிற்ஸ்தானத்தை பார்த்தா தான் இங்கெல்லாம் வர முடியும். நானே பஸ்ஸுக்கு போக முடியும் தொழிற்ஸ்தானத்தை பார்த்துட்டு வந்தால் தான். இருந்து அப்படியெல்லாம் இன்றைக்கி பார்க்கல, வேற ஒரு வேலை இருந்துச்சு. அதனால் அப்படின்னா தொழிற்ஸ்தானம், அதாவது விதிக்கு பத்தாம் இடம். எல்லா இடமே சிறப்பான இடம் தான். ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் தான், ஒன்பதாம் இடத்துல நிறைய பரல்கள் இருந்தால் தான் மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கும் ஒன்பதாம் இடத்துல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. இந்த பத்து, அதாவது லக்கணத்துக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு, இதோட முடிச்சுக்கலாம். ராசிக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு. அடுத்தது சூரியனுக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு. ஒரு மனுஷனுக்கு மூணு சான்ஸு தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர்த்துக்கு லக்கணம் ஒரு பக்கம், ராசி ஒரு பக்கம், சூரியன் ஒரு பக்கம். சில பேர்த்துக்கு லக்கணம் ராசி ஒன்றா இருக்குது, சில பேர்த்துக்கு லக்கணம் சூரியன் ஒன்றா இருக்குது, சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. விதி மதி கதி எல்லாமே ஒரே இடத்துல. அப்படி இருந்துட்டால் என்னங்கன்னா, ரொம்ப அந்த விருச்சிக ராசி மாதிரி நீச்சமாயிட்டா அதுலேருந்து அவங்க நீச்சமங்க ராஜயோகம் ஆகிறதுக்குள்ள பெரிய விஷயம் அது. அதனால் இப்போ அதுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். விருச்சிக ராசியில் யார் இருந்தாலும் சந்திரன் நீச்சம் அப்படிங்கிறோம், அது குறிப்பிட்ட பாதை எடுத்துக்கணும். உடனே சந்திரன் அங்கே இருந்தால் உடனே நீச்சம்னு சொல்லக்கூடாது. எல்லாத்துக்குமே சில பாதைகள் பாகை, அதில் மட்டும்தான் அவங்க நீச்சமாகிறது உச்சமாகிறது. கட்டத்துக்குள்ளே இருந்தோடனே அப்போ உனக்கு நீச்சா, உனக்கு உச்சா. உச்சம்னா ஒரு பெருசாக எதுவும் நடந்துட்டு போகிறதில்ல, நீச்சம்னா எதுவும் மைனஸாக ஆக போகிறது கிடையாது. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீச்சமங்க ராஜயோகம் எத்தனைக்கோ வருது. ஆனால் விருச்சிக ராசிக்கு எப்படி வரணும்? செவ்வாய் அதே வீட்டில் இருக்கணும், இல்லையா மேச வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா மகரத்தில் இருக்கணும். இன்னொரு சான்ஸ் கூட இருக்குது. திரிகோணங்கள் கெட்டு போனவனுக்கு கேந்திர கோணத்தில் உச்சப்பலம், சரிங்களா? மறந்துடாதீங்க. எத்தனையோ பேர் மேச ராசி மேச லக்கணம் செவ்வாய் வந்து கடகத்திலேருந்து மிகப்பெரிய என்னுடைய கிளையண்ட்டாக இருக்கிறாங்க, மிகப்பெரிய பணக்காரர், சரிங்களா? இப்போ தீபாவளிக்கு போன மீட்டிங் கூட அவர் தான் சட்டை எடுத்து கொடுத்தாரு. இந்த தடவை கேட்கல, கேட்டு எடுத்து கொடுத்துருப்பாரு. அதனால் அந்த மாதிரி பாயிண்ட் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சரி பரலுக்கு வருவோம். அதாவது லக்கணத்துக்கு இது மாதிரி என்ன சொன்னால், லக்கணம் தனியாக, சந்திரன் தனியாக, சூரியன் தனியாக இருப்பது ஒரு விதம் இல்லைங்களா? சரி, தனித்தனியாக எடுத்துக்கலாம். தனித்தனியாக இருந்தால் தான் நல்லது. மூணு சான்ஸ் எதுலையாவது ஒன்று கிடைக்கும். லக்கணத்துக்கு பத்து என்ன தொழில், அதனுடைய பரல் எவ்வளவு, மொத்தத்தில் அந்த பரல் யார் யார் கொடுத்தாங்கிறது முதல் தெரியணும். யார் கொடுத்தாங்கன்னு தெரியாமல் நல்லவன் கொடுத்துருப்பான், நல்லா இல்லாதவன் கொடுத்துருப்பான், அதான் தெரியணும். சரி, எப்படியோ கொடுத்துட்டாங்க. லக்கணத்துக்கு பத்தில் எத்தனை பரல், பதினொன்றில் எத்தனை பரல், பன்னெண்டில் எத்தனை பரல், இவ்வளவு தான் ஒரு மனிதனுடைய அஷ்டவர்க்க பரல் பார்க்குறது ரொம்ப முக்கியமான இடம் தான். இப்போ பத்தாவது பரல் குறைந்து இருக்க வேண்டும். குறைந்துனா இருபத்தஞ்சு இருக்கட்டுமே, பெண்ணு பத்து பதினஞ்செல்லாம் சொல்லலை, இருபத்தஞ்சு இருக்கட்டும். பதினொன்றாவது அதை விட அதிகமாக இருக்கணும். நாற்பதே வச்சுக்கோங்க சும்மா. ப அப்போ இந்த விரயஸ்தானம் பன்னெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கம்மியாக இருக்கணும். செய்கிற தொழிலில் லாபம் அதிகமாக வரணும். அந்த லாபத்தில் பன்னெண்டாம் இடத்துல குறைஞ்சி பரல் இருந்தால் அவங்க செலவு கம்மியாக பண்ணுவாங்க. இப்போ நாற்பது இருக்குது, ஒரு இருபது பரல் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது, பாதிக்கு பாதி மிச்சம் வைக்கிறாங்க ஐயா. இதை விட என்ன வேணும்? இப்போ லக்கணத்துக்கும் அப்படி இருக்கட்டும், சந்த ராசிக்கும் அப்படி இருக்கட்டும், சூரியனுக்கு அப்படி இருக்குது. மூணு சான்ஸ்லையும் வெற்றி வெற்றி தான். ஆனால் மூணும் ஒரே இடத்துல இருந்து லக்னம், ராசி, சூரியன் மூணும் ஒரே இடத்துல இருந்து பத்தாம் இடத்து பரல் இருபத்தஞ்சு, பதினொன்றாம் இடத்து பரல் முப்பது, பன்னெண்டாம் எப்படியும் அஞ்சு லாபம் வருது வருது. பன்னெண்டாம் இடத்து பரல் நாற்பதாக இருந்தால் முடிஞ்சதா இல்லை, சுத்தமாக முடிஞ்சு போச்சு. வெவ்வேறு பக்கம் இருந்தால் மூணு சான்ஸ் இருக்குது. ஒரே இடத்துல அமைஞ்சது மாதிரி அமைஞ்சிட்டா அதுக்கு தான் வெவ்வேறு பக்கம் இருக்கணும். ஒரே இடத்துல இருந்தால் சிறப்பாக இருக்கணும். இந்த மாதிரி இப்போ லக்னத்துக்கு பத்து பார்த்துட்டா அதோட விட்டுடணும். ஆனால் சுருக்கமாக வேற ஒரு பாயிண்ட்டுக்கு போகிறேன். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. எல்லாம் எழுதி வைக்கலாம் வச்சுக்கலாம், கிடைக்காது. அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, கிடைக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்ன பண்ணுறோம், இப்போது ஒருத்தர் கல்விக்கு போயிடலாம். கல்வி ரொம்ப முக்கியம். அஷ்டவர்க்க பலனில் கல்வியை எப்படி பார்க்குறது? இப்போ லக்ன பலன் பார்த்தா அதோட விட்டுறணும், லக்னம் தூக்கி ஓரமாக வச்சிடணும். ரெண்டு ஆறு பத்து இதுதான். ரெண்டுங்கிறது கல்வியினுடைய லக்கணம், ஆறுங்கிறது லக்கணத்துக்கு ஆறுங்கிறது என்ன? கல்வி ஸ்தானத்துக்கு யோகத்தை தரக்கூடியது. சும்மா சத்துருஸ்தானம் சத்துருஸ்தானம் கடன் பிரச்சனை, சண்டை சச்சரவை, பக்கத்து வீட்டில் பிரச்சனை, அங்கே பிரச்சனை, ஆறாம் இடம் அதெல்லாம் கிடையாது. அது லக்கணத்துக்கு மட்டுமே, ஒன்லி லக்கணம். ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டீங்கன்னா அதுக்கு பத்தாவது பரல். சரிங்களா? இன்ன வரைக்கும் என்ன சொன்னேன்? லக்கணத்தை பற்றி சொன்னேன். ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டா ரெண்டாம் இடத்துக்கு பத்தாம் இடம், ரெண்டாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம். அவன் கற்று படிக்கிற கல்வியில் ஒரு சிறப்பாக மார்க் வாங்குவாங்களா? அந்த மார்க் வாங்கி நல்ல வேலை வாங்குவாங்களா? அந்த வேலை வாங்கி நல்ல லாபம் வருமா? அந்த லாபத்தில் மிச்சம் வைப்பாங்களா? அப்படிங்கிறத ரெண்டாம் இடத்துல லக்கணமாக வச்சு பார்க்கும்போது அதுக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு. சரி, மீதி இன்னொரு மேடம் பேசிக்கலாம். ஆனால் இங்கே ஒரு வேறு சப்ஜெக்ட் பேச போகிறோம். இது ஒரு மேடம் கொடுத்துருக்குறாங்க ஜாதகம். அவங்களே கொடுக்கல, நானே தான் வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயது ஆகுது. அவங்க என்ன லக்கணம்? தனுசு லக்கணம். ஏதாவது இருக்கட்டும், உங்களுக்கு உங்களுக்கு கூட போட்டு பார்த்துங்க. தனுசு லக்கணம் கொடுத்துருக்காங்க. ராசி ரிஷப ராசி கொடுத்துருக்காங்க. கிருத்திகை ரெண்டாம் பாதம் நினைக்கிறேன் கொடுத்துருக்காங்களா? இப்போ நாற்பத்தி ஏழு. எதுக்குன்னா அஷ்டவர்க்கம் தான் இதுக்குள்ளே வர்ற. அப்போ இவங்களுக்கு அஷ்டவர்க்க பலன் இப்போ விழுந்திருக்கு இல்லைங்களா? இப்போ வயசு நாற்பத்தேழு. எத்தனை நட்சத்திரம் அவங்களுக்கு வந்திருக்கு? ஆரம்பத்தில் கிருத்திகை நட்சத்திரம் எப்போ சூரிய தசை நடக்கிற வரைக்கும் அதோட முடிச்சுக்கணும். ரெண்டாம் பாதத்தில் வராங்க. நாலு வருஷம் இல்லைன்னா நாலரை வருஷம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. கிருத்திகை நட்சத்திரம் அவங்களுக்கு இல்லை. இது தெரியுமா? எப்போ பார்த்தாலும் கிருத்திகை கிருத்திகை கிருத்திகைன்ட்டு எல்லாத்தையும் தான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சும்மா கிருத்திகை கிருத்திகைன்னு சொல்லக்கூடாது. போட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது கிருத்திகை ஒரு நாலு வருஷம் வச்சுக்கலாம். அவங்க இறப்பு திசை எழுதலை. ஏன் நமக்கு தெரியாதா? ரெண்டாம் பாதம்னா மூணு பாதத்துக்கு நாலரை வருஷம் தெரியாதா? ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்னு தெரியாதா? தெரியுமில்ல. சரி, நாலு வச்சுட்டேன், நாலு வருஷம் வச்சுட்டேன். அடுத்தது அதோட உங்கள் கிருத்திகை நட்சத்திரம் முடிஞ்சது. நாலு வயசு வரைக்கும் தான் உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம். சும்மா இப்போ வரைக்கும் சொல்லிட்டு கூடாது. அப்புறம் என்ன அடுத்த நட்சத்திரம்? ரோகிணி சொல்கிறாங்க. சரி, சவுண்டு கேட்குற மாதிரி சொன்னேன். அடுத்தது ரோகிணி. நாலு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம். அதைத்தான் நீங்கள் தாராப்பலனை பார்க்கணும். அதை விட்டு போய்ட்டு இதை பார்த்தீங்கன்னு வைங்க, சரியாக வராது. அதுக்கு அடுத்தது மிருகசீர நட்சத்திரம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ், மூன்றரை வருஷம். அதோட ரிஷபராசி க்ளோஸ். ஒரு பதினேழரை, நான் மட்டும் பதினெட்டு வருஷம் போடுவேன். இப்போ எங்கே இருக்கிறீங்க? நாற்பத்தி ஏழு மிதுன ராசியில் இருக்கிறீங்க. அப்போ என்னாச்சு? கிருத்திகை நட்சத்திரம் முடிஞ்சு, ரோகிணி நட்சத்திரம் முடிஞ்சு, மிருகசீரில் ஒன்று ரெண்டு முடிஞ்சு, முடிஞ்சது, ராசியே முடிஞ்சது. அடுத்ததுக்கு வந்தாச்சு. இப்போ எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க? மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில். ம் அதான் நல்ல ஒன்று தானே. புனர்பூச நட்சத்திரம்னா நல்ல ஒன்று தானே. குரு திசை மீதி
ஐயா என்ன சொல்ல வர்றாரு, என்ன திசை வருதோ அதே அப்படியே நட்சத்திரமா எடுத்து.
ஏன் வயது நம்ம மட்டும் அப்படியே மேலே வளர்ந்துட்டே வருமா? லக்கணம் நகராதா? ம் நான் வந்து என்ன பண்ணுறது தெரியுமா? நட்சத்திரத்தை மட்டும் நகர்த்துறது இல்லை, லக்கணத்தையும் நகர்த்துவேன், எல்லா கிரகத்தையும் நகர்த்துவேன். அதுக்கு தான் மூணு கட்டம் பார்த்தீங்களா? இல்லை கட்டத்தை மாற்றிக்கலாம். இங்கே பாருங்க, எல்லா கிரகமும் இதுக்குள்ளே போய் எந்த திசையில் போயிட்டு இருக்காங்க, திசை எடுக்க முடியும் அத்தனை கிரகத்துக்கும். அப்படி எடுக்கணும். எடுத்து நார்மலாக பார்க்குறது இங்கே, புரியுதா? எல்லா கிரகத்தையும் நகர்த்திடணும். நம்ம மட்டும் வெளியில் போகிறோம், அங்கே போகிறோம், அப்படி பஸ் ஏறுறோம், இங்கே வர்றோம், மறுபடியும் வீட்டுக்கு போகிறோம். ஏன் இவங்கெல்லாம் நகர மாட்டாங்களா கேட்குறேன். இவங்க நகர மாட்டாங்களா? நகருவாங்க. எல்லா நகரத்துக்கு போய் இங்கே வைக்கணும். வச்சுட்டு லக்கணம் எங்கே போயிடுச்சு? கும்பத்துக்கு போயிடுச்சு. முதல்ல எங்கே இருந்தது? தனுசுல பதினஞ்சு வயசு வரைக்கும். அப்புறம் பதினஞ்சுலேருந்து இது ஒரு பதினெட்டு வருஷம். இங்கே பதினஞ்சு பதினெட்டு முப்பத்தி மூணு ஆச்சுங்களா? அறுபத்தி ஆறு வரைக்கும் கும்பலக்கணம். இப்போ வந்து நீங்கள் என்ன லக்கணம்? கும்பலக்கணம். சும்மா தனுசு லக்கணம் தனுசு லக்கணம் சொல்லிட்டு இருக்கிறாரு, சரியா? இல்லை சொல்கிறது இல்லை, என்னன்னு கேட்டால் அதுதான் சொல்கிறீங்க, கேட்டால் சொல்லுவீங்களா? அதனால் என்ன நான் என்ன சொல்ல வர்றேன், அதே மாதிரி லக்கண லக்கணம் இங்கே வச்சு இப்போ நீங்கள் பார்க்கணும் ஜாதகம். சந்திரனை மிதுனத்தில் வச்சு பார்க்கணும். அது இதுக்கு ஒரு அஷ்டவர்க்க பரல் வந்திருக்கு. அஷ்டவர்க்க பரல் அங்கேயே தான் இருக்குது. லக்கணம் நவந்துருச்சு, சந்திரன் நவந்துருச்சு, புரியுதா? சும்மா லக்கணம் லக்கணட்டே இருக்கக்கூடாது. இப்போ வந்து கும்பலக்கணத்தில் இருக்கிறீங்க, இதுக்கு பரல் இதே பரல் தான், பரல்லாம் மாற போகிறதில்ல. இதே பரலை வச்சு இந்த லக்கணத்தை பார்க்கலாம். இப்போ நடக்கிற வயசு நடக்கிற திசைக்கு நம்மளுக்கு பத்தாவது இடம் என்ன வருது, எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ லாபம் வருது, எவ்வளோ மீதி, தெளிவாக எடுக்கலாமா இல்லையா? அந்த மாதிரி எடுக்கணும். அப்படி சரி, நான் பிரசனத்துக்கு வருவோம். பிரசனத்துக்கு வரும்போது இப்போ நீங்கள் என்ன செய்யணும், கும்பலக்கணத்தை தூக்கி இங்கே போடணும், சந்திரனை தூக்கி மிதுனத்தில் போடணும். இன்னைக்கு த கிரக நிலையை இங்கே போட்டிங்கன்னா சூப்பராக பலன் வரும். என்ன இன்னைக்கு கிரக நிலையை எதில் கும்பலக்கணத்தை வச்சு மிதுன ராசி வச்சு இன்னைக்கு கிரக நிலை போட்டு பிரசன்னம் பாருங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும், அதுக்கு மேலேயும் நடக்கும். இப்போ வந்து உங்களுக்கு யாருக்கு வந்து யார் யார் கம்ப்யூட்டரில் இருப்பு திசை கண்டுபிடிக்கிறீங்க? நீங்களா சுயமாக கண்டுபிடிக்கிறீங்களா? சந்திரனுக்கு இருப்பு திசை, ஏன்னா அது மட்டும் தான் எல்லோரும் பார்த்து. நான் வந்து எல்லாத்துக்கும் இருப்பு திசை எடுக்கிறேன், எல்லா கிரகத்துக்கும். எல்லா கிரக இப்போ எல் இப்போ செவ்வாய்க்கு என்ன திசை நடக்குது, புதனுக்கு என்ன திசை நடக்குது, லக்கண புள்ளிக்கு என்ன திசை நடக்குது, தனித்தனியாக எடுக்கிறேன்.
அத்தனைக்கு எடுக்க முடியும். இப்போது லக்கணத்துக்கு எடுத்தால் நம்மளுக்கு மட்டும் தான் பார்க்க முடியும். ரெண்டாம் இடத்துக்கு அடுத்து கல்விக்கு பார்க்கலாம், கல்விக்கு என்ன திசை. மூணாம் இடத்துக்கு பார்த்தா நம்ம வேலையாட்கள் எப்படி அமைவாங்க. பத்து சில இடத்துல பார்த்தீங்கன்னா பத்து பேர் வேலைக்கு இருந்தாலும் எல்லா வேலையும் நாமளே செய்யணும். என்ன எல்லா வேலையும் நம்மளே தான் செய்யணும். அதனால் மூணாம் இடம் சிறப்பாக இருந்தால் தான் அப்போ ஆதியில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அந்த நகர்ந்துட்டு போனது பார்த்தோம்னா இப்போ கோச்சாரம் பார்க்குறோம். கடகராசிக்கு மட்டும் அஷ்டம சனியாம், விருச்சிக ராசிக்கு மட்டும் அர்த்தாஷ்டம சனியாம், சிம்ம ராசிக்கு மட்டும் கண்ட சனியாம். ம் இந்த மாதிரி மகரம் கும்பம் இப்படி மாறப்போகுது. இதே இப்போ வந்து ரிஷபத்தில் பிறக்கிறதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வராத கடகராசிக்கு இப்போ நாற்பத்தேழு ஐம்பது ஐம்பத்தொன்னுகள் கடகராசிக்கு வந்துடுவீங்க. அதுக்குள்ளே இவர் போயிடுறாரு. எப்படி தான் கொடுத்து வச்சுங்கப்பா, ரொம்ப கொடுத்து வச்சுங்க, தப்பிச்சிட்டிங்களா? இப்போ நாற்பத்தேழு ஐம்பத்தொன்னுக்கில சனி மேலே போயிடுவார். இப்போ பங்குனி பதினஞ்சில் போகிறாரு, இன்னொருத்தருக்கு ஒரு வருஷம் கழிச்சு போகிறாரு. நான் வாசன் தான் பார்க்குறேன், நாற்பத்தஞ்சு வருஷமாக வாசன் பண்ணால் தான் இன்னும் வச்சுட்டு தான் இருக்கிறேன். இன்னும் ஆராய்ச்சி இன்னும் வந்து எனக்கு எல்லாம் தெரியுங்கிறதுக்காக இன்னும் சொல்லவே வரல, இன்னமும் ஆராய்ச்சி தான். அப்போ பஸ்ஸில் காங்கேயத்துலேருந்து வரணும், அதுக்குள்ளே என்னென்னமோ ஆராய்ச்சி பண்ணி விட்டுருந்தா ராஜாவாளையம் போயிருப்பேன். நல்ல வேலை கண்டக்டர் இருக்கிற ஜாதகம் என்ன அவருக்கு நான் தான் எழுதி கொடுத்துருக்கேன் கண்டக்டருக்கு. இப்போ இப்போ போனது நல்லா பாடிக்கிட்ட ஒரு பையன் வரும். இந்த பையனுக்கு பார்த்தா பாபு, இந்த பையனுக்கு நான் தான் ஜாதகம் எழுதி கொடுத்தேன். அப்புறம் அங்கேயே சொல்லிட்டேன், நான் வந்து ராஜாபாளையம் திருப்பூர் போனான்னு போயிடுவேன், நீ தான் இறக்கணும். அப்புறம் அங்கே அடுத்த ஸ்டாப்லேயே ஐயா வந்துருச்சுங்க அப்படின்ட்டாப்புல. அது மாதிரி ஆராய்ச்சியிலே இருக்கணும் எந்த நேரம். நம்மளுடைய ஃபேமிலியில் ஆராய்ச்சி பண்ணணும் முதல்ல. நம்மள ஃபேமிலியில் அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்காங்களா, இவங்கெல்லாம் வளர்ந்து எந்தெந்த வயசில் இருக்காங்க, எந்தெந்த திசையில் எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது முதல் முடிவு இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து எல்லாத்துக்கும் சொல்ல முடியும். நம்மளுக்கே என்னன்னு தெரியாது அப்படிங்கிற போது அடுத்தவங்களுக்கு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்துக்குமே திசை எடுக்கணும்னு சொல்கிறேன். ராசிக்கு பாகை வச்சு தான் எடுக்கிறேன், பெரிய பெரிய பொண்ணு இது கிடையாது. ரொம்ப ராசி எவ்வளோ கம்ப்யூட்டர் அடிச்சிட்டா உடனே வந்துடுது. நாங்களாம் அப்படி இல்லையே, ஓலைச்சுவடியிலே நான்லாம் ஜாதகம் பார்த்துருக்கேன். இருப்பு திசை அது தொலாவணும், எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கணும். அப்புறம் அப்போவே வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்திருப்பாங்க, இவங்க பிழைப்பாங்களான்னு எவ்வளோ வருஷம் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஓலைச்சுவடியில் இருக்கும். மாறு திசை நான் முடிச்சிடறேன் ஒரு அஞ்சு நிமிஷம். அதில் என்னென்னா ரொம்ப படுத்துட்டாங்க. மாறு திசை ரெண்டு ஏழு எட்டு, ரெண்டுக்குரிய திசையோ ஏழுக்குரிய புத்தியோ எட்டுக்குரிய அந்தரமோ. இப்போ அந்தராந்தத்தை பிராணம் அப்படிங்கிறாங்க. இங்கே எல்லாம் சொல்கிறாங்க பிராமணன். நான் அப்படி இல்லை, நான் ஜோதிட அழிச்சுவடியில் அந்த காலத்தில் படித்தது திசை, புத்தி, அந்தரம், அந்தராந்தம், சூட்சமம். இப்போ சூட்சமம் நாலாவதுல வந்துருச்சு, பிராணம் கூடி அதில் போட்டாங்க. அஞ்சாவதுல அஞ்சாவது டிஜிட்டல் தான் வேலை செய்யும் முதல்ல.
இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், அப்புறம் தான் அப்புறம் என்ன ஆகும், அஞ்சாவது தான் மாறிக்கிட்டே வரும். அவர் ஒரு வழியாக முடிச்சு அப்புறம் நாலாவதுக்கு கொடுத்து இவங்க கம்முனே இருப்பாங்க. திசா புத்தி ஒரு திசையில் தன் திசை தன் புத்தி முடிஞ்சிருச்சுன்னா அதோட விட்டுறானு. சும்மா எப்போ பார்த்தாலும் கே திசை கே திசை. ஏ கே திசை கட்டுறவங்களாம் எத்தனை கோயில் கட்டியிருக்காங்க, ம் எத்தனையோ அன்னதானம் ஆயிரம் பேர்த்துக்கு போட்டுருக்காங்க கே திசை நடக்கிறவங்க. அதனால் இந்த நட்சத்திர பாதசாரங்களில் நல்லவங்க நல்லவங்க இல்லாமல் போவாங்க, நல்லவங்க நல்லா இல்லாதவங்க நல்லா வருவாங்க. நட்சத்திர பாதத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். இப்போ ட்ராவல்ஸ் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஜென்ம திசையே சில பேர்த்துக்கு நல்லா இருக்குது தெரியுங்களா? சந்திரன் ரோகிணி அஸ்தம் திருவோணம், அதுக்கு கேரண்டி இல்லை, வேறு யார்கிட்டையும் அவர் போக முடியாது, அங்கே தான் இருக்கணும். சரி, பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கார், ஏன் ஜென்ம திசை ஏன் நல்லா இருக்காது? எதுக்கு எடுத்தாலும் வர்றவங்ககிட்ட நானும் தான் சொல்லிட்டு இருந்தது வரைக்கும் ஜென்ம திசை. அது எப்படி ஜென்ம திசையாகும்? பரணியில் சந்திரன் இருந்தால் ரெண்டாவது நட்சத்திரம் தானே, சம்பத்து தாறு தானே, ஜென்மத்தாரையாக இருக்காது. அதே ஜென்ம திசையில் சரியான வருமானம் வரும். இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக பார்க்கணும். நட்சத்திர நட்சத்திரம் வந்து பாதை எப்படி போயிட்டுருக்குது, எந்த இதில். சரி, ஒன்றே சொல்லி முடிச்சிட்டேன். அதாவது ஒரு திருமணத்துக்கு நாள் குறிக்கும் போது இதை எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்கிறோம். வயசு நகர் நகர், லக்கணம், ராசி, நட்சத்திரம் எல்லாமே நகருது. அது ஒரு பக்கம். அப்போது வளர்பிறை முகூர்த்தமாக இருக்கட்டும், தேய்பிறை முகூர்த்தமாக இருக்கட்டும், வந்திருக்கிறவங்களுக்கு அந்த முகூர்த்தம் சரியா. ஒரு பெண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் கல்யாணம் ஒரே வாரத்தில் பார்த்தீங்கன்னா சில விபரீதங்கள் நடந்துருக்கு நடந்திருக்கு. என்ன காரணம்? பையன் ஜாதகத்தை விட ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணும். ஒரு வளர்பிறை தேய்பிறையில் ஏன் அப்புறம் தேய்பிறை வேண்டாம் எதுக்காக நம்ம குறிக்கிறோம்? பஞ்சாங்கத்தில் எதுக்கு எழுதுறாங்க? அது முக்கியமில்லை. விபத்து தாரே வந்துடக்கூடாது. அந்த முகூர்த்தம் நாம் குறித்து கொடுக்குற முகூர்த்தம் பிரத்யேக தாரையாக, விபத்து தாரையாக, வதை தாரையாக வந்துடக்கூடாது. இதுக்கு கேரண்டி இல்லை. எதுக்கு மைத்திரத்தாரை அதிமைத்திரத்தாரை சில எட்டாம் இடத்துல இருக்கும். ஏன்னா அவங்களெல்லாம் எடுக்கக்கூடாது. மே மேச ராசியில் ஒரு பொண்ணு வந்தால் மைத்திரத்தாரை அதிமைத்திரத்தாரை எடுக்கக்கூடாது, அவங்க தான் வேணாம். அது கம்முன்னு அழுங்காமல் சம்பத்து தாரையோடு மூணு நட்சத்திரம் இருக்குதா, அதில் கிடச்சிச்சுன்னா மாப்பிள்ளையும் கிடச்சிச்சுன்னா அந்த முகூர்த்தம் கிடச்சிச்சுன்னா வாழ்க்கையில் ரொம்ப ஜம்முன்னு இருப்பாங்க. அப்புறம் சேமத்தாரி போனால் அதில் ஒரு சிக்கல், அதுலேயும் பெரிய சிக்கல். அதில் மூணு நட்சத்திரம், இதில் மூணு மூணு நட்சத்திரம், ஆறு நட்சத்திரம் எழுதி தரலான்னா அதுலேயும் பெரிய அடைஞ்சல். எதில் அடைஞ்சல் சொல்லுங்க? சேமத்தாரை ம் நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு அவுட்டா? நாலாம் பாதம் மட்டும்தான், மீதியெல்லாம் எடுக்கலாங்கிறாங்க. அது தெரியுமா? நாலாம் பாதம் மட்டும் விளக்கிடலாம். அப்போ இந்த மாதிரி முகூர்த்தம் குறித்து கொடுக்கும்போது இவரை குறித்து கொடுத்து நல்லா வாழ்கிறாங்கன்னு நினைக்கணும். இவங்ககிட்ட பார்த்து நல்லா இருக்கிறாங்க. எத்தனை பேர்த்திட்டு பார்த்தாலும் எங்க நாங்கள் எப்பவும் முக்கியமாக பார்த்துட்டு இருக்கிறவங்க பார்த்தா மட்டும்தான் சிறப்பாக இருக்கும்.
அந்த மாதிரி நம்ம சொல்ல வைக்கணும். இப்போ சாதாரணமாக நாற்பத்தஞ்சு வருஷம் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சர்வீஸ்ங்கிற இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்தில் முப்பது வருஷமாக தான் அதிகமாக பார்க்குறேன். அப்போவெல்லாம் ட்ரைனிங் ட்ரைனிங்னு என்ன ஒன்றும் கிடையாது. பள்ளிக்கூடமாக போகிற இப்போ நீங்களாட்ட நீங்கள் நடத்துகிற மாதிரி பாடத்துக்கு அம்மனம் கிடையாது. ஒவ்வொரு ஜோசியர் ஐயாவெல்லாம் ரெண்டு ஐயா அங்கே பார்த்துட்டு இருந்தாங்கன்னா போய் உட்காந்துக்குவேன், லைனில் உட்காந்துருப்பேன். அதில் ஒரு பத்து இருபது பேர் உட்காந்துருப்பாங்க. நான் முன்னாடி வரும்போது மறுபடியும் போய் பின்னாடி உட்காந்துக்குவேன். போயிட்டு அவர் சொல்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியாதுல்ல. ம் பின்னாடி போய் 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 உட்காந்து நடந்து கைகாலெல்லாம் வலி எடுத்து அந்த மாதிரி நாங்களாம் ப்ராக்டிஸ் எடுத்தோம். இன்னும் இன்னும் அடுத்த ஒன்றாம் தேதிக்கு மேலே இந்த லக்கணம் எப்படி வருது, ராசி என்ன வருது, அதாவது திசை, சந்திரனுக்கு திசை எப்படி எடுக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் லக்கணம். உங்கள் ஜாதகம் உங்கள் ஜாதகம் இருக்குல்ல, தனுசு லக்கணம். இப்போ தனுசு லக்கணத்துக்கு என்ன திசை போயிட்டுருக்குது, சூரியனுக்கு என்ன, சந்திரனுக்கு என்ன, செவ்வாய்க்கு என்ன, எல்லாத்துக்கும் எடுக்க போகிறேன். இதில் விருப்பப்படுறவங்க வந்து இதை அம்மா சொல்லுவாங்க, நீங்களும் சொல்லுங்கள். அதனால் மீண்டும் எனது அடுத்த உரை அடுத்த மேடையில் வாய் பேச இருக்கிறேன். வாய்ப்பளித்த எனது ஐயா அவர்களுக்கும் திருப்பூர் சகோதரி அவர்களுக்கும் வந்திருக்கும் உங்களுக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஈஸ்வரமூர்த்தி ஐயா வந்து இந்த அஷ்டவர்க்க பலன்களும் சரி அல்லது கிரக நிலையும் சரி சரியாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஏறக்குறைய சொல்லக்கூட இது பண்ண அவர் சொல்லியிருந்தார், இந்த திசை நடக்குது அப்படின்னு. யார் யாருக்கெல்லாம் லக்னாதிபதி திசை நடந்துச்சுனாவே ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும். இது மேடையில் சொல்லக்கூடாது. யாருக்கெல்லாம் லக்னாதிபதி திசை நடந்து கொள்ளும், ஐயா சொல்கிற அந்த கணக்கு ஒரு ட்ரிப் வந்தது, ஏன்னா திசை சொந்த திசை நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். லக்னாதிபதி திசை நடக்கும் பொழுது ஒருத்தர் வந்த ஜா ஜாதகம் கேட்குறப்ப கண்டிப்பாக உன் தந்தையால் உன் தொழிலுக்கு உன் தந்தையால் உன் தொழிலுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை அங்கே சந்தித்து கொண்டு இருக்கிறாங்க. அதை வந்தோடனே எடுத்து சொல்லிவிடுங்க. லக்னாதிபதி திசை நடக்குதுன்னாவே எதையுமே பண்ணக்கூடாது. தந்தை ஒரு தொழிலுக்கு பிரச்சனை பண்ணுவார். அவன் நல்லா தொழில் பண்ணிட்டு இருப்பான், வந்ததுன்னா நீலாம் எதுக்கு இப்படி பண்ணுற, இப்படி பண்ண அப்படின்னு மாற்றி விட்டுருவார்.
பத்துக்கு ஒன்பது சொல்கிறார் விரயத்தை.
சுற்றி ஒன்றா என்ன பண்ண முடியாது. இல்லை அந்த கணக்கு உங்களுக்கு வேறு சிறப்பான ஒரு கணக்கு. ஒரு ஜாதக கட்டத்தை போட்டால் தான் அது சொல்ல முடியும். ஏன்னா லக்னாதி ஒவ்வொரு திசையும், லக்னாதிபதி திசை மட்டுமல்ல, ரெண்டாம் அதிபதி திசை வரும்போது யாருக்கு என்ன நடக்கும், நாலாம் அதிபதி திசை நடக்கும்போது என்ன பிரச்சனை சந்திக்கும், பிரச்சனையை மட்டும் அவங்களுக்கு சொல்லிட்டு போங்க.
நாம் என்னென்னா அவன் ஜாதகம் வந்து நல்லா தான் இருக்கிறவன் எவனும் தூக்கிட்டு வர மாட்டான். பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகள் வரப்போகிறது, அடுத்து நடக்க போகிறது, நீங்கள் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள், அழகாக இருந்துக்கோங்க, ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க, இதைத்தான் சொல்லணும். நான் நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், யார் யாருக்கெல்லாம் லக்னாதிபதி திசை நடக்கும் பொழுது தந்தையால் தொழில் பிரச்சனை எப்படி வருதுன்னு இது ஒரு போர்டு போட்டு தான் சொல்லணும். அது இந்த க இதில் வந்து தலைமை உரை இருக்கிறதுனால நான் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஐயா அஷ்டவர்க்கத்தை பற்றி சொன்னார். அஷ்டவர்க்கங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஜாதக நோட்டில் எழுதப்பட்ட ஒரே கணிதம் அஷ்டவர்க்கம் தான். இன்றைக்கி வரலுமே அந்த அஷ்டவர்க்கத்தை தவிர நம்ம இன்னும் பராசரத்தில் எழுதி வைக்கல, கோச்சாரத்தை எழுதி வைக்கல, நாடி எழுதி வைக்கல, எவ்வளவோ இருக்குது, எவ்வளவோ சிஸ்டம் இருக்குது. இன்றைக்கி வரல ஏஎல்பி வரல இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அதை பற்றி எழுதலை. ஜாதக நோட்டில் எழுதி வைக்கப்பட்ட ஒரே சிஸ்டம் அஷ்டவர்க்கம் தான். ஆனால் அதை கற்றுக்கணும். கற்றுக்கிறதுங்கிறது கஷ்டவர்க்கன்றாங்க. நாங்களாம் தெளிவாக அதெல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். தெளிவாக படித்து அதுக்குனுடைய சுருக்கங்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். அது இன்னும் நிறைய இருக்குது. வருங்காலத்தில் வந்து ஒரு வகுப்பாக எடுக்க கொடுப்ப அப்போ கொடுத்துடலாம் உங்களுக்கு. இப்போதைக்கு ஐயா ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நல்ல சிறப்பாக செய்து அவர்கள் சகோதரி மூலமாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பை செய்கிறோம்.
நன்றிங்க. அடுத்து இப்போ வருகின்ற ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் தாம்பூல பிரசனம் வகுப்பு எடுக்கிறோம். இந்த திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ரெண்டாவது வகுப்பு எடுக்கிறோம்.